மாணவர்களுக்கு வணக்கம். சார்புகளின் சேர்ப்பில் பயிற்சி 1.5ல் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது எட்டாவதுல இருக்கக்கூடிய 3 கணக்குகள் இருக்குது. இதில் ஒவ்வொரு கணக்காக நம்ம பார்க்கலாம். இந்த 3 கணக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழாண்டு தேர்வுக்கு கேட்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இப்போது இந்த கணக்கில் நம்ம முதல் கணக்கை பார்க்கலாம். F of x equal to x minus 1, g of x equal to 3x plus 1 மற்றும் h of x equal to x square. இதில் நாம் கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா f composite g composite of x h equal f composite of g composite of h, இதை கண்டுபிடிக்கணும். இப்போ நாம் இதில் ஃபஸ்ட்டு f composite g அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போது எஃப் காம்போசிட் ஜி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ல இருக்கக்கூடிய உறுப்பு அப்படியே எழுதிக்கிங்க, எக்ஸ் மைனஸ் 1 காம்போசிட் ஜியில் என்ன உறுப்பு இருக்குது நமக்கு 3x plus 1. இப்போது நான் முன்னது சொன்ன போல தான் இந்த எக்ஸில் இந்த 3x ப்ளஸ்ங்கிற இந்த ஜிங்கிற உறுப்பை கொண்டு வந்து பிரதியிடுறோம். 3x plus 1, அதுக்கப்புறம் இந்த மைனஸ் 1 அப்படியே எழுதிக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளஸ் 1 மைனஸ் 1 என்ன ஆயிரும், கேன்சல் ஆகிடும். அப்போது இதனோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா 3x. இது எஃப் காம்போசிட் ஜி கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது நாம் என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா f composite g composite of h, இதை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எஃப் காம்போசிட் ஆஃப் ஜி அப்படிங்கிறது என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம், 3x. அப்புறம் காம்போசிட் ஹெச்சோட வேல்யூ என்ன நமக்கு, எக்ஸு ஸ்கொயர்ட். அப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸில் கொண்டு வந்து இந்த ஹெச்சோட வேல்யூவை நம்ம பிரதியிடணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு ஸ்கொயர்டு. அப்போது 3x squared, இது என்னென்னு வச்சுக்கிறோம் 1. இது கண்டுபிடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பக்கம் நமக்கு இடது பக்கத்தில் இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதே மாதிரியே வலது பக்கத்துலேயும் 3x squared அப்படிங்கிற அந்த ஆன்சர் வருதான்னு செக் பண்ணலாம், கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி காம்போசிட் ஆஃப் ஹெச், வலது பக்கத்தில் இருக்கிறதுல ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஜி காம்போசிட் ஆஃப் ஹெச் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோட வேல்யூ என்ன நமக்கு 3x plus 1. Composite of ஹெச்சோட value என்ன நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போது இதில் ஜியில் இருக்கிற வேல்யூ இந்த எக்ஸு, இங்கே இருக்கக்கூடிய இந்த எக்ஸ் ஸ்கொயர்டுங்கிறத இதில் நாம் பிரதியிட்டுக்கிறோம். இந்த ப்ளஸ் 1 அப்படியே எழுதிக்கிங்க. இப்போது இதனுடைய வேல்யூ என்ன, ஜி காம்போசிட் ஆஃப் ஹெச்சோட வேல்யூ என்ன, 3x square plus 1. அடுத்தது f composite of g Composite H. இப்போது நமக்கு எஃபோட வேல்யூ என்ன? X minus 1. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்போசிட் ஆஃப் இதோட வேல்யூ என்ன? 3x² plus 1. இப்போது இந்த எக்ஸில் கொண்டு வந்து இந்த 3x² plus 1 நம்ம பிரதியிடுறோம். 3x² plus 1, இங்கே ஏற்கனவே என்ன இருக்குது? மைனஸ் 1. அப்போது இந்த ப்ளஸ் 1 இந்த மைனஸ் 1 என்ன ஆயிடுது? கேன்சல் ஆயிடுது. அப்போது இதனோட வேல்யூ என்ன? 3x². இது என்னது? ரெண்டாவது. அதே வேல்யூ நமக்கு கிடச்சிருச்சா? அப்போது 1 சமம் 2. அப்போது F composite G composite H equal to F composite G composite of H என நிரூபிக்கப்பட்டது. அவ்வளோதான். இது ரொம்ப எளிமையான கணக்கு. நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இந்த கணக்கு செஞ்சிடலாம்.